வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா, உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா. வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா, உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா. வாய் விட்டு சிரிச்சாதான் நோய் விட்டு போகும் மிஸ்டர் தெனாலி ராமன பார்த்தாலே போதும். வாய் விட்டு சிரிச்சாதான் நோய் விட்டு போகும் மிஸ்டர் தெனாலி ராமன பார்த்தாலே போதும். கல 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 பழ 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 மழ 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 மழ. மைனர் வர்றாரு, மோசா வர்றாரு, ஸ்டைலா வர்றாரு, தினுசா வர்றாரு.
ஏன் அப்படி அடிச்சுக்கிறீங்க? அமைதியா வருஷம் இல்லைங்க. இந்தியா ஜெயிக்கணும்னு பெட்டு கட்டுறவங்க இந்த பக்கம் உட்காருங்க, பாகிஸ்தான் ஜெயிக்கணும்னு பெட்டு கட்டுறவங்க அந்த பக்கம் உட்காருங்க. ஓகே, இது இது
ஏம்பா
என்னப்பா
மீட்டர் வட்டிக்கு ரெண்டாயிரம் ரூபாய் பணம் வாங்கிட்டு வந்திருக்கிறேன். நம்பி கட்டலாம் இல்ல? பணத்துக்கு எந்தவித பங்கம் வந்துடாது இல்ல?
என்னையா அப்படி கேட்டுவிட்ட? இந்தியா சார்பா பணத்தை வசூலிக்கிறது யாரு தெரியும்ல? பாகிஸ்தான் சார்பா பணத்தை வசூலிக்க போறது யாரு தெரியும்ல?
பின்னிடு.
சரி சரி, ஒவ்வொருத்தரா போய் உங்களுக்கு நம்பிக்கை இருக்கிற டீம் மேல துட்ட கட்டுங்க, துட்ட.
எங்க சொருகிறது? எங்கேயாவது சொருவோம். ஏன் என்ன லேட்டு? ஜெய்ஹிந்த், இந்தியா அமோக வெற்றி. சச்சின் நூறு கோல் போட போறாரு.
என்னது நூறு கோலா?
அது கோல்ல பால், நூறு பாலுக்கு நூறு ரன் அடிக்கிறாரு. இங்க ஒரு கேள்வி மேல கேள்வி கேட்காத, பணத்தை கட்டு. எவ்வளவு கட்ட போற?
ஆயிரம் ரூபாய் சார்.
ஆயிரம் ரூபாய். உன் பேர் என்ன?
காரமடை ராமசாமி சார்.
காரமான ராமசாமி. ஆயிரம் ரூபாய் என்ட்ரி போடாச்சு. ஆ ஓடு. நெக்ஸ்ட்.
ஆவோ ஆவோ பைட்டோ. ஆயிரம் வச்சா ரெண்டாயிரம், ரெண்டாயிரம் வச்சா நாலாயிரம். பாகிஸ்தான் ஜெயிச்ச அடுத்த நிமிஷமே உங்க கையில பணம் டபுளா கிடைக்கும். எவ்வளவு கட்டுறீங்க?
அஞ்சாயிரம் ரூபாய் கட்டுறேன் சார்.
ஆஹா, நீ தான் ஏன் தேசப்பற்றுமிக்க இந்திய குடிமகன்.
தப்பா நினைக்காதீங்க சார், ஓடுற குதிரை மேல தானே பணம் கட்ட முடியும்.
ஆமா, சுருட்டிக்கிட்டு ஓடுற குதிரை மேல தான் நீங்களாம் பணம் கட்டுவீங்க.
என்னது சுருட்டிக்கிட்டா?
இல்லப்பா, வாழை சுருட்டிக்கிட்டு வேகமா ஓடுற குதிரை மேல தானே நீங்க எல்லாம் கட்டுவீங்கன்னு சொல்ல வந்தேன். அவன் பேர் என்ன?
ஆனந்த்.
ஆ, நான் பேரை என்டர் பண்ணிக்கிறேன், நீ போ, போய் மேட்சை பாரு.
அண்ணே வணக்கண்ணே.
வா ராஜா வா, உட்காரு.
அண்ணே, நான் ஒரு இந்திய குடிமகன்.
ஓ, கடையை திறந்து நீ தான் முதல்ல குடிப்பியா?
அந்த குடிமகன் இல்லண்ணே, நான் ஒரு இந்திய குடிமகன். என் நாடி நரம்பெல்லாம் இந்திய ரத்தம் ஓடுதுண்ணே.
ஏன் நாடி நரம்பெல்லாம் ஜிம்பா ரத்தமா ஓடுது? உட்காரியா? எவ்வளவு கட்ட வந்த?
ரெண்டாயிரம் ரூபாய் பணம் கட்ட வர்றேண்ணே.
ஆ, கொண்டா.
ஆனா அதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு சின்ன சந்தேகம். நான் உங்களை எப்படி நம்புறது?
யோ, இந்தியாவை நம்புற ஒரு இந்திய குடிமகனை நம்ப மாட்டியா? நான் பாகிஸ்தான் கேப்டன் பேசுறேன் ஐயா, இந்தியாட்ட தோக்குறத நான் பெருமைப்படுறேன்னு சொல்லிட்டாரு. கொண்டா, எவ்வளவு?
ரெண்டாயிரம் ரூபாய் அண்ணே.
உன் பேர் என்ன?
என் பேர் பழனியப்பண்ணே.
நீ போலாம்.
அண்ணே, எனக்கு இன்னொரு சந்தேகம் அண்ணே.
இது என்ன?
பேட்டுண்ணே.
இதாலே அடிச்சு விடுவாங்க. ஓடா போடா. ரெண்டாயிரம் லாபம்.
அண்ணே, பக்கத்து ரூம்ல இருக்கிறவரு பாகிஸ்தான் கேப்டனுக்கு போனை போட்டு சொல்லி தோக்க சொல்லிட்டாராண்ணே. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. பணத்தை திருப்பி கொடுத்துருங்கண்ணே.
யா, சும்மா ஏன் பயந்து சாவுறீங்க? என் பவர் என்னன்னு பாக்குறியாப்பா? ஒரு நிமிஷம் இரு. யாரு இந்திய கேப்டனா? ஏ தம்பி, நான் தான் கிச்சாண்ணா பேசுறேன். வணக்கம் வணக்கம். ஆமாம்மா, எல்லாரும் சௌக்கியம் தான். எங்க வர்றது, பாகிஸ்தான் டீம் தான் ஜெயிக்கும் அப்படின்னு இங்க வசூல் வேட்டை நடத்திக்கிட்டு இருக்கேன். எது கோச்சுக்காதையா, அடுத்த தடவை உங்களுக்கு சார்பா பந்தயம் கட்டுறேன், விட்டுரு. ஆமா ஆமா, நீ என்ன பண்ணு, பேட்டு கையில கிடைச்சிருச்சேங்கிறதுக்காக பாலை இஷ்டத்துக்கு அடிச்சு நாலு ஆறு எல்லாம் ரன் எடுக்காத, முதல் பால்லே அவுட் ஆயிடு. இது நீ சொன்னாலும் சொல்லலைனாலும் முதல் பால்லே அவுட் ஆயிடுவாங்கறியா? சரி சரி, very good, keep it up.
Next. ஆ, வாங்க வாங்க வாங்க. உங்க பேர் என்ன?
ஜோதிடர் சொக்கலிங்கம்.
ஓ, ஜோதிடரா?
ஆமாங்க.
சரி, எவ்வளவு பணம் கட்டுறீங்க?
அதுல ஒரு சின்ன சிக்கல் இருக்குங்க.
என்ன சிக்கல்?
இந்த ஜோதிட கணிப்புல இன்னைக்கு நடக்கிற மேட்ச்ல இந்தியா ஜெயிக்கிறதுக்கு நோ சான்ஸ்.
என்னையா குட்டையை குழப்புற? இந்திய குதிரை வரலன்னா பக்கத்துல பாகிஸ்தான் குதிரை ஜெயிக்குன்னு பதயம் கட்டுறான், அவன்கிட்ட போய் கட்டு.
முடியாதே. அதுல ஒரு சின்ன சிக்கல் இருக்க. இந்திய கேப்டனுக்கு ஆறுல சனின்னா பாகிஸ்தான் கேப்டனுக்கு எட்டுல சனி. அதனால பாகிஸ்தானும் ஜெயிக்க போறதில்லை.
அட நாரவையா, வேற யாரா ஜெயிப்பா?
அப்படி கேளுங்க தம்பி. இந்த மேட்ச் நடக்க போற கிரவுண்டோட வாஸ்துப்படி மழை கொட்டோ கொட்டுன்னு கொட்ட போகுது. மேட்ச் டிராவிலேயே முடிஞ்சிரும். டிராவ் ஆகிற மேட்சுக்கு எதுக்குங்க தம்பி பெட்டு?
இப்ப அதுக்கு என்னங்கிற?
உங்களுக்கு தெரியாது ஒண்ணும் இல்ல.
பணம் தான்.
இந்தா, இந்தியா ஜெயிக்கும்னு வெளியில போய் சொல்லு.
அப்புறம் ஒரு சின்ன விஷயம் தம்பி, உங்களுக்கு ஆட்சேபணம் இல்லைன்னா இந்த ரூமுக்கு வாஸ்து பாத்துருவோமா?
என்ன? எந்திரா எந்திரா. வாஸ்து வாஸ்துன்னு நல்லா இருக்கிற வீட்டை அடிக்கிறாங்க, நல்லா இருக்கிற பொண்டாட்டி மாத்துறாங்க. அவங்க மட்டும் என் கையில கிடைச்சாங்க செருப்பாலேயே அடிப்பேன். சை.
வணக்கம், பழைய மந்திரி பரமசிவம் வந்திருக்கிறேன்.
ம் ம் அதான் வந்துட்டீங்களா, அப்புறம் என்ன, உட்காருங்க. ஆ, எவ்வளோ கட்டுறீங்க?
சற்று ஏறக்குறைய ஏறத்தாழ கிட்டத்தட்ட சுமார்
ஆ, நாலுக்கும் ஒரே அர்த்தம் தானே?
பத்தாயிரம் ரூபாய் கட்டுறேன்.
ஆ
வெள்ளையில ஐந்தாயிரம், கருப்புல ஐந்தாயிரம்.
ஆ ஆ ஆ ஆடுறதே சூதாட்டம், இதில் என்ன பிளாக் அண்ட் ஒயிட்டு? பத்தாயிரம் ரூபா கட்டியிருக்கீங்க. பாகிஸ்தான் ஜெயிச்சோன்னா இருபதாயிரம் ரூபாய்க்கு செக்கு தர்றேன், வாங்கிட்டு நேராக சிந்தாமணி வீட்டுக்கு போயிருங்க.
எந்த சிந்தாமணி சொல்ற?
உங்கள் சின்ன வீடு சிந்தாமணி.
அவளை கைகள் விட்டு நாலு மாசமாச்சு. இப்ப கரகாட்டக்காரி காமாட்சியில வளைச்சு போட்டுக்கிறேன்.
வளைச்சு போடுறதுக்கு காமாட்சி என்ன புறம்போக்கு நிலமா? அராஜகமாக பேசுறாரு பழைய மந்திரி பரமசிவம். ஆ சரி சரி, உங்கள் பேரை என்ட்ரி போட்டுறேன், நீங்கள் புறப்படுங்க.
வணக்கம்.
ஆ ஆ ஆண்டாண்டு காலமாக அக்கல்ல கட்டி வந்த மாதிரியே கும்பிட்டு பழக்கப்பட்டீங்க, போங்க. நெக்ஸ்ட்.
சார் வணக்கம் சார்.
ஆ,
சார் பத்தாயிரம் ரூபா கட்டினா எவ்வளோ சார் தருவீங்க?
இருபதாயிரம் ரூபா தருவோம்.
இருபதாயிரம் ரூபா கட்டினா சார்?
நாற்பதாயிரம் ரூபா தருவோம்.
ஒரு லட்ச ரூபா கட்டினா?
ஆ, ஒரு லட்சமா? ஒரு லட்சம் கொடுத்தா ரெண்டு லட்சம். நீங்க நிக்கிறீங்களண்ணே, உட்காருங்கண்ணே. டேய் அண்ணனுக்கு காப்பி சொல்லுங்கடா.
ஆ, ஒரு லட்ச ரூபா கட்டினா ரெண்டு லட்ச ரூபாய் தருவீங்க.
ஆமாண்ணே.
அப்போ ஒரு நாலு லட்சம் வேண்டாம், ஐம்பது லட்சம் கட்டினா?
ஐம்பது லட்சம் ரூபாயா? ஐயோ, ஐம்பது லட்சம் ரூபா கட்டினா நீங்க கோன் பனேகா குரோர்பதி ஆயிடுவீங்கண்ணே. டேய் அந்த காப்பியை கேன்சல் பண்ணிட்டு ஆப்பிள் ஜூஸ் சொல்லுங்கடா.
இல்லை இல்லை, அதெல்லாம் வேண்டாம்.
வேணாமா? சரி.
இது நல்ல திட்டமா இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
நான் வந்து ஒரு ரெண்டு கோடி ரூபாய் கட்டலான் இருக்கேன்.
ரெண்டு கோடியா? ஐயோ, ரெண்டு கோடி ரூபாய் கட்டினீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு நாலு கோடி ரூபா கொடுத்துருவோம்ண்ணே. அந்த நாலு கோடி எடுத்துக்கிட்டு நீங்கள் உடனே நேராக வீட்டுக்கு போயிடாதீங்கண்ணே. பொண்டாட்டி புள்ள குட்டி பிடிங்கிக்குவாங்க, நமக்கு சிங்கிள் பைசா தரமாட்டாங்க, தெருவில் விட்டுருவாங்க. அந்தியூர் ஃபாரஸ்ட்டில் கொண்டு போய் புதைச்சி வச்சுட்டு அப்பப்போ எடுத்து செலவு பண்ணிக்கிங்கண்ணா, அதானே best.
Good idea.
Okay.
எவ்வளோ நேரம் சார் வெயிட் பண்ணுறது வெளியில்? எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணுறது?
ஆ,
ஐநூறு ரூபா. என் பேரை என்ட்ரி பண்ணிக்கோங்க. பேர் தங்கம்.
ஐநூறுரூவா உன் பேரை என்ட்ரி பண்ணிக்கணும். தங்கம். ஏன்டா உன் மூஞ்சி நசுங்கி போன ஈய பாத்திர மாதிரி இருக்கு, தங்கம்னு பேரை வச்சுக்கிட்டு இருக்க. ஐநூறுரூவா பிச்சை காசு அதை தூக்கிட்டாடா அங்கேருந்து குரங்கு மாதிரி தவிக்கிட்டே வந்துட்டேன். டேய் ஐநூறுரூவாயெல்லாம் நான் பார்க்கறதே கிடையாதுடா, கோடிக்கணக்கில் அண்ணங்கிட்ட பிஸ்னஸ் பேசிக்கிட்டு இருக்கேன்டா.
நல்லா யோசிச்சு சொல்லுங்க சார். ஐநூறு ரூபா உண்டியில உடச்சிட்டு வந்திருக்கேன்.
ஓடிப்படா நாய். ஆ ஐயோ, உங்க மேலே பட்டுருச்சு, அண்ணன் கோச்சிக்காதீங்கண்ணே.
It's okay, it's okay.
சாரிண்ணே சாரிண்ணே சாரிண்ணே, நீங்கள் பணத்தை கொடுங்கண்ணே, பணத்தை கொடுங்க. எங்கே ஜிப்பு பொட்டி திறக்கிறதுக்கு? என்னது ரெண்டு கோடி ரூபாய் பாக்கெட்டில் தர்றீங்க? டிடியா செக்கா?
ஆ, இல்லை இல்லை, ஒரே சீட்டு
ஆ, ஒரு சீட்டா? புரியலையே.
ரெண்டு கோடி சார், பூட்டான் லாட்ரி.
இது ரெண்டு கோடி ரூபாய். இதுக்கு நான் நாலு கோடி ரூபா தரணுமா?
மொத பரிசு எனக்கு தான். இதை வச்சுட்டு என் பேரை என்ட்ரி போடுங்க.
ம், இது உன் பேரை என்ட்ரி போடணும்.
ம் ம்
உன் மூஞ்சி இதில் போட்டு ஒரு பட்டனை தட்டினேன்னு வச்சுக்கேன், குஷ்டரோகம் பிடிச்சி போகும். ஏண்டா தடை பண்ண லாட்ரி சீட்டை தூக்கிட்டு வந்து இங்கேருந்து துட்டை தட்டிக்கிட்டு போகலான்னு ஐடியா போடுறியா? எங்களை பார்த்தா என்ன கேன பையன் மாதிரி இருக்கா உனக்கு?
நல்லா யோசனை பண்ணிக்கங்க. ரெண்டு கோடி.
டேய், நீ நல்லா யோசனை பண்ண, என் கால் எங்க இருக்குன்னு பாரு. எட்டி உதச்சானா மூஞ்சி வண்டி ஏறின டால்டா டின்னு மாதிரி ஆயிப்போம். வெளியே போட போட வெளில போடா. டேய் போடா. மூஞ்ச பத்தி அவனுக்கு அறுத்து வச்ச ஆட்டத்தலை மாதிரி இருக்கான். அந்த டேய் இது தூக்கிட்டு போ வா. இந்த பரதேசி பையில நம்பி வந்த ஐநூறு ரூபா பார்த்தியும் விட்டேனே. ஆகா காக்கா பங்காளி, பணத்தை என்னது போறோம், கட்டு மூட்டை கட்டி கிளம்பு.
இருற, இன்னும் கொஞ்சம் வசூல் பார்ப்பான்.
ஐயோ வசூல் பாப்போம் வசூல் பாப்போம்னா வந்தோம் பூரா பேர் நம்மளை பார்த்து விடுவோம், வில்லங்கம்மா போவோம், கிளம்பு.
இப்போ அந்த வெளியே உட்காந்துருக்காங்களே, அவங்களுக்கு என்ன பதில் சொல்றது?
ஆமா, உனக்கு தெரியாத பங்காளி, வாயில வந்து சொன்னா கூட நம்பிக்கிட்டு இருப்பானுவோ. எல்லாம் கிரிக்கெட் பைத்தியம் முடிச்சு போய் அலையிறானோ. நீ முதல்ல கிளம்பு சொல்றேன்.
அப்படிங்கிறியா?
ஆமா வா,
ஓகே. ஆ கிளம்பு கிளம்பு கிளம்பு. ஆ
ஊரை விட்டு.
சும்மாடா. இந்த பணத்தை பேங்கில் போட்டு செக்கா மாத்த போறோம்.
செக்க போட்டு தானே பேங்க் பணம் எடுப்பாங்க.
நாங்க பணத்தை கொடுத்துட்டு நீங்க இல்லைன்ட்டா ஒரு எவிடன்ஸ்க்காக. எங்களுக்கு நேர்மை நீதி இதுகள்லாம் தான் முக்கியம்.
சரி, இவரு எங்க போறாரு?
அது பணம் கட்டினவங்க என்ன இருக்கு லாபம் வரணும் அப்படின்னுட்டு கடை கடையா போய் சாம்பிராணி போட்டு வந்துடுறேன்.
அப்ப நாங்க வரட்டுமா?
ஆமா.
அது வரைக்கும் நாங்க என்ன பண்றது?
There is a match of the room inside the India Pakistan.
ஒன்றும் இல்லை, இவனுக்கு இங்கிலீஷ் அறுவரை. நம்ம மேட்ச் ஆரம்பிச்சாச்சு, போய் பாருங்க. போங்க
போங்க போங்க போங்க, உள்ள போங்க போங்க.
அதான் அண்ணன் சொல்லிட்டார்ல, போங்க போங்க, மேட்ச பாருங்க, கிளம்புங்கப்பா, கிளம்புங்க கிளம்புங்க.
போ, கிளம்புங்க.
அண்ணன் சொல்லிட்டார்ல, மேட்ச பாருங்க, மேட்ச பாருங்க.
ஆ சீக்கிரம் போய் சொல்லு. ஆ நீ என்ன நீ என்ன பண்ற? வசந்த பவன்ல காப்பி டீ வாங்கி கொடுத்து நீ உள்ளேறு, நான் கூப்பிட்ற வரைக்கும் நீ வராத. கிளம்பு கிளம்பு,
சரிங்கண்ணே.
அப்ப இந்த ஜென்மத்துக்கு நீ வெளியே வர முடியாது.
ஓடு.
பங்காளி கூப்பிடுறதுக்கு இங்கேயா இருப்பாரு. வாங்க
போ போ போ, ஓடு.
பங்காளி, தலைக்கு வந்த ஆபத்து தாடியோட போச்சு.
அண்ணே அண்ணே, டிவியில ரிட்டையர் ஆன கவாஸ்கரும் கபில் தேவும் கிரிக்கெட் ஆடுறாங்கண்ணே.
ஆ கிரிக்கெட் ஆடுறாங்களா? எப்படி சேர்த்தாங்க?
ஐயோ என்ன பங்காளி, நீங்க பண்ண உதவியை மறந்து விட்டு இப்படி கேக்குறீங்க, குழந்தை மாதிரி நீங்க. அதாவது இப்ப இருக்கிற சின்ன பசங்க எல்லாம் சரியா ஆடுறது இல்லைன்னு இந்த கவாஸ்கரும் கபில் தேவும் முந்தா நாள் நைட்டு பங்காளி வீட்டுக்கு வந்து ஓன்னு அழுக. அதனால பங்காளி தான் பரிதாபப்பட்டு அவங்க ரெண்டு பேரையும் டீம்ல சேர்த்து விட்டாரு. நீங்க போய் பாருங்க, கப்பு வாங்கிடுவாங்க. போங்க.
அப்படி அண்ணே?
ஆமா போங்க போங்க.
அப்ப நான் போய் பாக்குறேன்.
பங்காளி இங்க வா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல நடந்த வேர்ல்டு கப் இருக்கு பத்தியா? அந்த கேசட்டை ஒருத்தங்கிட்ட இருந்து வாங்கிட்டு வந்து வீடியோவில் போட்டு விட்டுருக்கேன். அதை பார்த்துட்டு இப்ப நடக்கிறதுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கானுங்க. உஷாராய் வந்து உதைக்கிறதுக்குள்ள ஓடி விடுவோமா?
ஓடிடுவோம்.
உடு ஜூட்டு.
ஆறுக்கும் அறுபதுக்கும் எக்கச்சக்க ஜாலி மிஸ்டர் தெனாலி ராமன். யாருக்கும் பயனில்ல ஏகப்பட்ட ஜோலி மிஸ்டர் தெனாலி ராமன். வீட்டுல தான் ரோட்டுல தான் புது புது கும்மாளம், ரொட்டு விட ஜுட்டு விட இருக்குது ஏகத்தாளம். போடுறது பேசுறது இவர் வம்பெல்லாம் நீ கேட்டாலே தனி கோத்தே வேணுமடா. வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலி ராமன் தான்.